திருப்பாடல்கள் 144, 1-7 முடிய. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழகுபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்க அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர். அவர்களின் வாழ்நாட்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. ஆண்டவரே, உம் வான்வெளியை வளைத்து இறங்கி வாரும். மலைகளை தொடும், அவை புகை கக்கும். மின்னலை மின்னச் செய்து அவர்களை சிதறடியும். உம் அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். வானினின்று உமது கையை நீட்டி எனக்கு விடுதலை வழங்கும். பெரு வெள்ளம் போல் எழும். வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும்.